உங்கள் எல்லாரையும் RITA RECIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு, குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுவும் நம்மளோட ஊட்டியில் இருக்கிற இப்போ காட்டேஜில் இருக்கிற கிச்சனில் பார்க்கலாம். கிச்சன் ஃபெசிலிட்டி இந்த மாதிரி தான் இருக்கும். வேணுன்றவங்க குக் பண்ணி கூட கொடுப்பாங்க. ஸோ நம்ம வந்தனால நம்மளே குக் பண்ணியாச்சு. ஸோ கிச்சனுக்கு வந்து கொஞ்சமாக தேவையான சாமான்கள், மளிகை சாமான் எல்லாமே இருக்குது. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஆட்டுக்கால் எப்படி க்ளீன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கடையிலேருந்து கால் வாங்கிட்டு வந்தோடனே இந்த கருப்பெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணணும். ஒரு கத்தி வச்சு சுரண்டினாலே இந்த மாதிரி கத் கருப்பெல்லாம் வெளியே வந்துடும். ஏன் அதை க்ளீன் பண்ணணுன்னா அவங்க தீச்சி கொடுப்பாங்க. அதுக்காக வந்துட்டு அதை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டைம் வாஷ் பண்ணி எடுத்துருங்க. அடுத்தது இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கால் வந்துட்டு அஞ்சு செட்டு கால் செய்ய போகிறோம். அதுக்காக வந்து ஒரு ஆறு வெங்காயம் எடுத்திருக்கு, ஏழு தக்காளி எடுத்திருக்கேன். அடுத்தது வந்துட்டு ஒரு பதினஞ்சு பல் பூண்டு எடுத்து ஒரு நாலு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து ஒரு அரை முடி தேங்காய், லாஸ்ட்டாக தேங்காய் பால் ஊற்றுறதுக்கு. பச்சை மிளகா வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப. இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம வந்து வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்பலாம் வதங்க வேண்டாம், லைட்டாக வதங்கினாலே போதும். அந்த எண்ணெயோட வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் வெங்காயத்தை வதக்கிட்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியும் வந்துட்டு நல்லா கூழாகணும் அப்படிலாம் இல்லை, எல்லாத்தையும் சேர்த்து நம்ம விசில் தான் விட போகிறோம். ஸோ வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கினா போதும். அதுக்கு அடுத்தது பச்சை மிளகா, பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து ஒரு தட்டு போட்டு மூடி ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்கினா போதும். இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எவ்வளோ நீங்கள் வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். சரிங்களா? இப்போ இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்து நம்ம வதக்கியிருக்கோம். ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குனா போதும். இப்போ வந்துட்டு ஆட்டுக்காலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கு. ஸோ அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே ஒன்று போல் அந்த ஆட்டுக்காலில் மிக்ஸ் ஆகணும். ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலைங்க. இட்லி, தோசை, அப்புறம் வந்து இடியாப்பம், ஆப்பத்துக்கெலாம் செம்மையான காம்பினேஷன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இப்போ குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ரெண்டரை டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ரொம்ப சட்டுன்னு ஆகிடும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதே மாதிரி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். எதுக்கு அப்படி ஊற்றுறோன்னா காலம் நல்லா வேகணும். அதே மாதிரி நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது குழம்பு திக்காயிடும், அதுக்காக தான். ஸோ இப்போ வந்து ஏழு எட்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த டைமில் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக உப்பு தூவி விட்டுக்கோங்க. அதே மாதிரி காரம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா கொஞ்சம் கூடுதல் காரம் சேர்த்துக்கணுன்னா ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர் குக்கர் போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ வந்துட்டு தேங்காய் பதை எடுத்துருக்கலாம். தேங்காய் ஒரு அரை முடி எடுத்து அதை பதை போட்டு அது கூட வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு ஒற்றைக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம், சரிங்களா, வாசனைக்காக. இப்போ இதெல்லாம் வந்துட்டு தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சோம்பு ஒரே ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் சோம்பு எடுத்து நல்லா நுணுக்கி வச்சுக்கோங்க. அதை லாஸ்ட்டாக நம்ம தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு தேங்காய் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட்டாக இருக்கணும். சோம்புக்கும் கருவேப்பிலையும் கொஞ்சம் எடுத்து வச்சாச்சு. ஒரு ஏழு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆன பிறகு நம்ம வந்துட்டு கேஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்திருக்கு. காலம் எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி டைமில் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கிட்டோம். ஏன்னா அந்த தேங்காய் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அந்த ஸ்மெல் வராமல் இருக்கணும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா குழம்பு கொதித்த பிறகு லாஸ்ட்டாக தாளிச்சிக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக நம்ம நுணுக்கி வச்ச சோம்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை கழுவி வச்சு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு பொடப்படன்னு வெறிஞ்ச உடனே அது கலர் லைட்டாக மாறும். அதுக்கப்புறம் அதை எடுத்து குழம்புல சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான பாயா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளித்த சோம்பு எடுத்து நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. லாஸ்ட்டாக வந்துட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. செம்ம டேஸ்ட்டான சூப்பராக பாயா ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லியை நல்லா பொடியாக கட் பண்ணி அப்புறம் தூவி போட்டு குழம்ப மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான பாயா ரெடி ஆயிடுச்சு. இட்லியோட, ஆப்பத்தோட, இடியாப்பத்தோட, தோசையோட செம்ம ஆப்டான காம்பினேஷன், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க பாயா செஞ்சு காட்டுங்கன்னு, அவங்களுக்கான வீடியோ தான் இது.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள்.
RITA RECIPES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.